ஜி.எஸ்.டி குறைப்பு அமலுக்கு வந்துள்ளதால் மாருதி கார்களின் விலை 68,000 ரூபாய் முதல் 1,30,000 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக மாருதி நிறுவனம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஜெபர்சன். ஜெபர்சன், முழு விவரங்கள்.
28% 18% குறைத்தது இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது. இது முன்கூட்டியே தீபாவளி என பாரத பிரதமர் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தான் தற்போது முழுமையாக கார்களின் விலையும் கணிசமாக குறைந்திருக்கிறது. மாருதி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் எஸ் பிரசோ என்று சொல்லக்கூடிய கார் வகையில் 1,29,600 ரூபாய் குறைந்து தற்போது எக்ஸோரூம் பிரைஸாக 3,49,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்திருக்கிறது. அதே போல அல்டோ கே ரக மாடல் 1,07,600 ரூபாய் குறைந்திருக்கிறது. செலிரியோ வகை மாடலுக்கு 94,100 ரூபாய் குறைந்திருப்பதாகவும், வேகனார் வகை மாடலுக்கு 79,600 ரூபாய் குறைந்து தற்போது 4,98,900 ரூபாய்க்கு எக்ஸ்ஷோரூம் பிரைஸாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மாருதி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. ஷிப்ட் கார் வகைகளை பொறுத்த அளவில் 84,600 ரூபாய் குறைந்து தற்போது எக்ஸ்ஷோரூம் பிரைஸாக 5,78,900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், டிசைர் வகை கார்கள் 87,700 ரூபாய் வரை குறைந்து தற்போது 6,25,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் மாருதி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. எர்டிகா காரை பொறுத்த அளவுல 46,400 ரூபாய் குறைந்திருக்கிறது. இது தற்போது 8,80,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மாருதி நிறுவனம் அறிவித்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.